கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தொடர்ந்து தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். கன்னியாகுமரியில் அமைந்துள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு தியானம் செய்யவுள்ளார். இதனையொட்டி நேற்று கன்னியாகுமரி வந்த அவர் புகழ்பெற்ற பகவதியம்மன் கோயிலில் சாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து விவேகானந்தர் பாறைக்கு சென்றடைந்த அவர் தமது தியானத்தை தொடங்கினார். இன்று சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்த அவர் சுவாமி விவேகானந்தர் தியானம் செய்த இடத்தில் தனது தியானத்தை தொடர்ந்து வருகிறார். இந்நிலையில் விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விவேகானந்தர் பாறையைச் சுற்றி மத்திய பாதுகாப்பு படை, கடலோர காவல்படை, கடற்படை, தமிழக காவல்துறை என ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
கடந்த எழுபது ஆண்டுகளாக பஞ்சாப் மக்கள் யாருடைய கைகளில் அதிகாரத்தை கொடுத்தார்கள் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கேள்வி எழுப்பியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் மொஹாலியில் பாஜக மக்களவை வேட்பாளர் சுபாஷ் சர்மாவை ஆதரித்து தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நாட்டின் பாதுகாப்பு கவசமாக மாறிய பஞ்சாப் மாநிலம் இக்கட்டான சூழ்நிலைகளிலும் நாட்டிற்கு பலத்தை பலத்தை அளித்ததாக குறிப்பிட்டார். ஆனால் பஞ்சாப் மக்கள் இன்று மாநிலத்தை எங்கே கொண்டு சென்றிருக்கிறார்கள் எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.